அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மிதுனம் ராசிக்கார நேயர்களுக்கு, மிதுனம் ராசிக்காரங்களே எல்லாரும் நலமா இருக்கீங்களா? நலமாதாங்க இருப்பீங்க. கெட்டதை கொடுத்தாலும் அதை தாங்கக்கூடிய தைரியத்தை முருகர் நம்மளுக்கு கொடுத்திருக்காரு. அதனால நம்ம வாழ்க்கையில தைரியம் அதிகமாகவே இருக்கு. அதனால நம்ம வாழ்க்கையில சந்தோஷம் மட்டும்தான் நினைச்சிருக்கும் மிதுனம் ராசிக்காரங்களே. மிதுனம் ராசிக்காரங்களே, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல எதை பத்தி பார்க்க போறேன்னா, வரக்கூடிய சனி பெயர்ச்சி மூலமாக மிதுனம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய நன்மைகள் பத்தி நம்ம வீடியோ பதிவுல விரிவா பார்க்க போறோங்க. 30 ஆண்டுக்கு பிறகு நடக்கக்கூடிய இந்த சனி பெயர்ச்சி உங்களுடைய வாழ்க்கையில பலவிதமான நன்மைகளை அள்ளித்தரப்போகுதுங்க. வீடியோ பதிவுக்கு போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வேண்டிக்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள முழுமையா போயிடலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். மிதுனம் ராசிக்காரங்களை எடுத்துக்கிட்டா மத்தவங்களோட உணர்வுக்கு மதிப்பும் மரியாதையும் தரக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆனா இவங்களுக்கு மதிப்பு மரியாதை கிடைக்குதுன்னு பார்த்தா வாய்ப்பே இல்லைங்க. இவங்களையெல்லாம் யாரும் ஒரு மனுஷனா கூட மதிக்க மாட்டாங்க. எல்லா விஷயத்திலும் அறிவார்ந்து செயல்படுவாங்க. மத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி குறித்த நேரத்துல அழகா செஞ்சு முடிப்பாங்க நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்க. இவங்களோட பழக்க வழக்கங்கள், நண்பர் வட்டாரங்கள்லாம் இவங்களுக்கு அதிக அளவுல இருக்குங்க. சொந்த பந்தங்களை காட்டிலும் உறவுகள், அதாவது நம்மளுடைய நட்பு உறவுகளுக்கு பழக்க வழக்கத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க நம்மளுடைய மிதுனம் ராசிக்காரங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டக்காரனா இவங்களுக்கு உதவி செய்யறதுக்கு ஒருத்தவங்க கூட வரமாட்டாங்க. ஆனா தனக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஒரு கஷ்டம், ஏதாவது ஒரு விஷயம்னானு கூட ஓடோடி போய் ஹெல்ப் பண்ணுவாங்க. ஒரு விசேஷமா இருக்கட்டும், நண்பர் வீடா இருக்கட்டும், தெரிஞ்சவங்க வீடா இருக்கட்டும், சொந்த பந்தம் வீடா இருக்கட்டும், ஏதாவது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, நம்ம மிதுனம் ராசிக்காரங்க முழுமையா இறங்கி அங்க அந்த வீட்டுல எல்லா வேலைகளையும் தன்னோட வீட்டு நிகழ்ச்சி மாதிரியே எடுத்து செய்வாங்க நம்மளுடைய மிதுனம் ராசிக்காரங்க. தங்கமான குணம் கொண்டவங்க. தான் மட்டும் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய தன்னலவாதிகள் இல்லாம நம்ம மிதுனம் ராசிக்காரங்க பொதுநலவாதியா இருக்காங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் வாழ்க்கையில முன்னேறணும். வாழ்ற வாழ்க்கை ஒரு முறைதான், அதாவது நம்ம சிறப்பா வாழ்ந்துட்டு போயிடணும். நம்மளுக்கு நம்ம நல்லவனா இருக்கிறோமோ இல்லையோ, ஊர்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் நம்ம நல்லது செய்யணும். நம்ம குடும்பம் எப்படி இருக்கோ பரவாயில்ல, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க தான் நம்மளுடைய மிதுனம் ராசிக்காரங்க. மிதுனம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தன்னோட வாழ்க்கையில 1000 பிரச்சனை இருக்கலாம், அதை பத்தி எல்லாம் துளி கூட கஷ்டப்பட மாட்டாங்க. ஆனா தனக்கு தெரிஞ்சவங்க, தன்னுடைய உறவுகள், சகோதர சகோதரிகளுக்கெல்லாம் ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வச்சுக்கோங்க, இவங்களுடைய மனசு அப்படிங்கிறது அழைப்பாயுங்க, முடியவே முடியாதுங்க. நிம்மதியா ஒரு வேலையை செய்ய முடியாது. இப்படி ஒரு பிரச்சனை நடந்துருச்சு, இந்த பிரச்சனையிலிருந்து எப்படி நம்ம சொந்த பந்தத்தை மீட்க முடியும், அவங்க கஷ்டப்படுவாங்களே, அவங்க அழுவாங்களேன்னு யோசிச்சு யோசிச்சு இவங்களோட மனசு அப்படிங்கிறது ரொம்பவே கஷ்டப்படுத்திக்குவாங்க இவங்க மனசு. ஆனா அந்த பிரச்சனை வந்து எளிமையாதான் இருக்கும். இருந்தாலும் தன்னுக்கு நெருங்கிய உறவுகளுக்கு ஒரு பிரச்சனை அப்படிங்கிற விஷயத்த இவங்களுக்கு எப்படி இருக்கும் தெரியுங்களா? ஒரு தீயினால் சுட்ட புண் எப்படி வலிக்கும், அந்த மாதிரி நம்மளுடைய மிதுனம் ராசிக்காரங்களுக்கு வலிக்கும். இந்த மாதிரி சிறப்பான குணம் நம்ம மிதுனம் ராசிக்காரங்க கிட்ட இருக்குதுங்க. உண்மையானவங்க, நேர்மையானவங்க. கடவுள் நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்காரு, நம்ம உண்மைக்கு நேர்மைக்கும் தவறாம ஏதாவது ஒரு செயலை செஞ்சிட்டோம்னா அவர் நம்மளுக்கு தண்டனை கொடுப்பாரு அப்படின்னு கடவுள் வழியில் நடக்கக்கூடியவங்க தான் நம்மளுடைய மிதுனம் ராசிக்காரங்க. ஒரு விஷயத்துல நம்ம நேர்மை தவறி நடந்தா நம்மளுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். அப்படி ஒரு விஷயம் எனக்கு தேவையே கிடையாது, நான் உண்மையாதான் இருப்பேன், நான் நேர்மையாதான் இருப்பேன் அப்படின்னு கெத்தா சொல்லக்கூடியவங்க தான் நம்மளுடைய மிதுனம் ராசிக்காரங்க. இவங்களுடைய பேச்சு அப்படிங்கறது அவ்வளோ அழகா அருமையா இருக்கும். மிதுனம் ராசிக்காரங்க அவங்களுடைய பேச்சாலையும் அனைத்து உறவுகளையும் கட்டி போயிட்டு இருப்பாங்க. இப்ப சொல்ல போனா ஒரு விசேஷம் திருமண நிகழ்ச்சின்னு எடுத்துக்கலாங்க. எல்லாம் கூட்டம் கூட்டமா உட்காந்து ஒரு 10 பேருக்கு வந்து நியாயம் பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு சிரிப்பு சத்தம் கேக்குதுன்னா அந்த சிரிப்பு சத்தத்துக்கு காரணம் யாரா இருப்பாங்க? நம்மளுடைய மிதுனம் ராசிக்காரங்க இருப்பாங்க. நகைச்சுவையா, அறிவா, நுண்ணிப்பா ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு தமிழ் வார்த்தைகளையும் கோர்வையா பேசுவாங்கங்க. அந்த அளவுக்கு அற்புதமானவங்க நம்மளுடைய மிதுனம் ராசிக்காரங்க. மிதுனம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அதிக அளவுல கலைத்துறையில ஈடுபடக்கூடியவங்களா இருப்பாங்க. ஒரு புத்தகம் எழுதுறது, நாடகம் நடிக்கிறது, பாடல் எழுதுறது, கவிதை எழுதுறது, படம் இயக்குனரா இருக்கிறது, இந்த மாதிரி ஒரு இயக்குனர், ஒரு கவிதைத்துவமான, ஒரு கதைத்துவமான, கருத்துத்துவமான அழகான விஷயங்கள் கோவையாக தமிழில் உச்சரிப்பது நம்மளுடைய மிதுனம் ராசிக்காரங்களா இருப்பாங்க. மிதுனம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில 30 ஆண்டுக்கு வரக்கூடிய சனி பெயர்ச்சி, அதாவது சனி பகவான் மேசம் ராசியிலிருந்து மீனம் ராசிக்கு செல்ல சராசரியாக 30 ஆண்டுகள் ஆகிறது. இது 30 ஆண்டுகள் கழித்துதான் நம்மளுடைய மீனம் ராசிக்கு சனி பகவான் செல்ல போறார். அதுதான் நடக்க போகுதுங்க. அந்த நிகழ்ச்சியின் மூலமாக உங்க வாழ்க்கையில் என்ன நன்மைகள் நடக்குது அதை பத்தி நம்ம இந்த வீடியோ பதிவுல விரிவா பாக்குறோம். கும்பம் ராசியிலிருந்து மீனம் ராசிக்கு 30 வருஷத்துக்கு அப்புறம் சனி பகவான் பெயர்ச்சி அடைகிறாரு. இந்த பெயர்ச்சியினால நம்மளுடைய மிதுனம் ராசிக்காரங்களுக்கு மிகவும் அதிக அளவுல நன்மைகள் நடக்க காத்துட்டு இருக்கு. இனி மிதுனம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில கண்ணீருங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது. சந்தோஷம், நிம்மதி, எப்படி சொல்றது, துன்பம் அப்படிங்கிற பேச்சுக்கு இடம் கிடையாது. பிரச்சனைகள் எல்லாம் அடியோட காணாம போக போகுது. சிரிப்பு சத்தம் எல்லாம் கொலுசு சத்தம் மாதிரி ஒலிக்க போகுதுங்க. இந்த உலகத்துல ஒரு மனிதன் வாழ்றான்னா நல்லவனா இருக்கலாம், கெட்டவனா இருக்கலாம். நல்லதும் இருக்கும், கெட்டது இருக்கும். அதை முழுமையா புரிஞ்சவங்க தான் நம்மளுடைய மிதுனம் ராசிக்காரங்க. மிதுனம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில சனி பெயர்ச்சி அதிக அளவுல நன்மைகளை அள்ளித்தர காத்துக்கிட்டு இருக்கு. இந்த சனி பகவான் கும்பம் ராசியிலிருந்து மீனம் ராசிக்கு பெயர்ச்சி ஆக போகிற நம்மளுடைய சனி பகவான் மீனம் ராசியில எத்தனை 3ஆம் தேதி 6வது மாசம் 2027 வரைக்கும் 2.5 காலத்துக்கு நம்மளுடைய மீனம் ராசியில தான் சஞ்சாரம் பண்றாருங்க. இதனால நம்மளுடைய மிதுனம் ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கறத பத்தி நம்ம இந்த வீடியோ பதிவுல விரிவா பார்க்க போறோங்க. மற்றவர்களின் உணர்வுகளுக்கு மதிப்படையக்கூடிய, மரியாதை கொடுக்கக்கூடிய மிதுனம் ராசிக்கார அன்பு உள்ளங்களே, நீங்கள் எதிலும் அறிவார்ந்து செயல்படுவீங்க. வெளி வட்டார பழக்கங்களை விரும்பும் நீங்க சிறந்தவங்களா இருப்பீங்க. இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு சிறப்பான பலன்களை அள்ளித்தரப்போகுது. இதுவரை உங்களது பாக்கியஸ்தானத்துல இருக்கும் சனி பகவான் விலகி தொழிற்ஸ்தானத்துக்கு செல்றாருங்க. மூன்றாம் பார்வையால அயன சயன போகஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையால சுகஸ்தானத்தையும், 10ஆம் பார்வையால கலஸ்திரஸ்தானத்தையும் நம்மளுடைய சனி பகவான் பார்க்கிறாருங்க. இதனால உங்க வாழ்க்கையில பலவிதமான நன்மைகள் நடக்க காத்துட்டு இருக்குதுங்க. ஒவ்வொரு நன்மைகளா விரிவா பார்க்கலாங்க. இடம்பெயரும் கர்மகாரன் சனியால் உங்களின் பொருளாதார நிலை மேம்பட போகுதுங்க. பிள்ளைகளின் முன்னேற்றத்தில் அதிக அக்கறை செலுத்த போறீங்க. பொதுநல காரியங்களில் ஆர்வம் அதிகரிக்க போகுது. திருமணம் தடைப்பட்டவர்களுக்கு நல்ல இடத்தில் சம்பந்தம் கைகூட போகுது. குழந்தை இல்லாதோருக்கு மழலை செல்லம் கிடைக்க போகுதுங்க. குடும்பத்தில் சச்சரவுகள் அனைத்தும் காணாமல் போக போகும். பயணங்கள் மேற்கொள்வீர்கள். அதன் மூலம் வருமானமும் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் ரீதியாக இருந்த போட்டிகளில் நீங்களே வெற்றியடைய போகிறீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அது கவர்மெண்ட் உத்தியோகமா இருந்தாலும் சரி, அரசு உத்தியோகமா இருந்தாலும் சரி, தனியார் உத்தியோகமாக இருந்தாலும் சரி, எதில் இருந்தீங்கனாலும் உங்களுடைய தகுதிக்கும் உங்களுடைய திறமைக்கும் ஏற்ற அளவு சம்பள உயர்வு, பதவி உயர்வெல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகிறதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகள் எல்லாம் இரட்டிப்பா நடக்க போகுதுங்க. நீங்களே எதிர்பாராத நன்மைகள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுதுங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கடின உழைப்பை தாரக மந்திரமாக கொண்டு நீங்க செயல்பட போறீங்க. கடினமா உழைச்சா இன்னைக்கு இல்லைனாலும் ஒரு நாள் நிச்சயமா வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறத முழு மனதோட நம்பக்கூடியவங்க தான் நம்மளுடைய மிதுனம் ராசிக்காரங்க. மிதுனம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்க முடியாது அப்படின்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட கடின உழைப்பாலையும் இவங்களுடைய அழகான பேச்சாலையும் சிறப்பா அழகா அறிவு நுட்பமா செஞ்சு முடிப்பாங்க நம்மளுடைய மிதுனம் ராசிக்காரங்க.
வியாபாரிகளுக்கு கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் சாதகமான முடிவை தரும். மற்றபடி சமுதாய அக்கறை அதிகரிக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் நிம்மதி அதிகரிக்கும். அரசியல்வாதிகளுக்கு சங்கடங்கள் குறையத் தொடங்கும். எதிர்க்கட்சியினர் உங்களை பற்றி குறை சொல்வதை குறைத்துக் கொள்வார்கள். நான் 2 டிகிரி படிச்சிருக்கேன், 3 டிகிரி படிச்சிருக்கேன், என் படிப்புக்கேத்த வேலை எனக்கு கிடைக்கல, என் வாழ்க்கை இப்படியே போயிருமா, என் வாழ்க்கையிலேயே வெளிச்சமெல்லாம் வராதா, என் வாழ்க்கை இருள் நிறைந்த வாழ்க்கையா தான் இருக்குமா அப்படின்னு கவலைப்படுற மிதுனம் ராசிக்காரங்களுக்கெல்லாம் கவலை இனி இல்லைங்க. அவங்களுடைய படிப்புக்கும் தகுதிக்கும் ஏத்தாற் போல நல்ல வேலைகள் எல்லாம் கிடைக்க போகுதுங்க. இவங்களுடைய தகுதிக்கு ஏத்த அளவுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு எல்லாம் கிடைக்க போகுதுங்க. இனி வரக்கூடிய காலகட்டத்துல நிம்மதியும் சந்தோஷமும் மட்டும்தான் நம்மளுடைய மிதுனம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஏற்பட போகுதுங்க. ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்க்கலாங்க. இந்த சனி பெயர்ச்சி முதலாவதாக மிருக சீரிசம் 3வது 4வது பாதம். எந்த இக்கட்டான சூழ்நிலையிலும் மன உறுதியுடன் செயல்படக்கூடிய மிருக சீரிச நட்சத்திரக்காரர்களே, எதிரிகள் நீங்குவார்கள். பணவரத்து மன மகிழ்ச்சியை தரும். நீண்ட நாளாக இருந்த பிரச்சனைகள் எல்லாம் காணாமல் போகும். எந்த ஒரு காரியத்திலும் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும். நீங்க விரும்பிய விஷயங்கள் அனைத்தும் நீங்கள் விரும்பியபடி தடைகளின்றி நடக்கும். மன குழப்பங்கள் அனைத்தும் களையும். உங்கள் மனதில் ஒரு தெளிவு பிறக்கும், ஒரு தைரியம் பிறக்கும். அடுத்ததாக இருக்கக்கூடிய நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா திருவாதிரை. உங்கள் வாக்கு வன்மையால உங்களுக்கு நன்மை ஏற்பட போகுதுங்க. நோய் நீங்கி உடல் ஆரோக்கியமா இருக்க போறீங்க. தொழில் வியாபாரத்துல திட்டமிட்டபடி சிறப்பா நடக்க போகுதுங்க. பழைய பாக்கிகள் எல்லாம் வசூலிக்க போறீங்க. எதிர்பார்த்த நிதி உதவி உங்களுக்கு கிடைக்க போகுது. அரசாங்கத்துக்கு மூலமா உங்களுக்கு நடக்க வேண்டிய காரியம் எல்லாம் உங்களுக்கு சாதகமான பலனை அள்ளி தரப்போகுதுங்க. அடுத்ததாக புனர்பூசம் 1, 2, 3வது பாதம். உங்களுக்கு எப்படி இந்த சனி பெயர்ச்சி இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா, உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை பளு, வீண் அலைச்சல் குறைய போகுது. எதிர்பார்த்த அதிகாரம் அந்தஸ்து கிடைக்க போகுதுங்க. சாமர்த்தியமான பேச்சால எல்லா விஷயத்தையும் சமாளிக்க போறீங்க. குடும்பத்துல நிம்மதி உண்டாக போகுது. கணவன் மனைவிக்கிடையில நெருக்கம் அதிகரிக்க போகுது. வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி சந்தோஷமா நிம்மதியா வாழ போறீங்க. இந்த சனி பெயர்ச்சி உங்க வாழ்க்கையில மென்மேலும் நன்மைகள் அதிகரிக்கணுமா இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க. புதன்கிழமை தோறும் அருகில இருக்கிற சிவன் ஆலயத்துக்கு செல்லுங்க. முடிந்தவர்கள் பாடல் பெற்ற ஸ்தலங்களுக்கு செல்லலாம். செல்வங்கள் குவியும். தாமரை மலரை அருகில் இருந்து பெருமாளுக்கு, தாமரை மலர் அருகில் இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்கிற பெருமாள் கோயில் பெருமாளை வழிபடுங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. நன்றி, வணக்கம்.